மல்லிகை பொருள் கூட இருக்கு, எதுவும் வாங்க வேண்டாம். கிட்டத்தட்ட நாலு கிலோமீட்டர் ஒரு இரநூறு மீட்டர் வரும். எவ்வளோ லென்த்தான பாலம் பாருங்க. கத்தனா நிப்பாட்டில் வைசாக் சிட்டிக்குள்ளார போயிட்டு இருக்க மக்களே, விசாகப்பட்டினம் ஊருக்குள்ளார. ஐயோ, ஏதோ ஒரு போல்டு மேலே ஏத்திட்டேன். ए पंप में वायर कट करेगा देखो, ये किधर देखो वायर में। Visakhapatnam port authority truck parking. குளிச்சு முடிச்சாச்சு. தாபால நான் தான் போய் சாப்பிடுவோம். வெறும் சப்பாத்தி ஐட்டம் மட்டும்தான் இருக்கா மக்களே. அதனால பக்கத்துல ஒரு கடை இருக்கு, அங்க போயிட்டு இருக்கேன். அதுவும் இருக்கு பாருங்க, அந்த டீ டைம்னு போர்டு போட்டு பக்கத்துல இருக்கா, அங்க போயிட்டு இருக்கேன். இந்த கடைக்கு தான் வந்திருக்கேன். அந்த தெலுங்குல எழுதிக்கிட்டு வந்து அவந்தி. என்னடா தெலுங்குலாம் படி தெரியுமான்னு கேட்காதீங்க. இதா இருக்கு பாரு, இதை பார்த்தா சொன்னேன். சாப்பாடு இருக்கு மக்களே, சாப்பாடு சாப்பிடலாம். இன்னும் ஒன்றும் இங்கே சாம்பார் ரசம்லாம் வேலைக்கு ஆகாது. ஒன்லி அந்த பப்புன்னு ஒன்று கொடுப்பாங்க. இங்கே வச்சிருக்காங்களா தெரியல. காரமா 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 ஆ ஆ பப்பு வைக்கிறாங்க. ஆ ரொம்பண்டா பப்பு தோட எக்ஸ்ட்ரா இல்லை பப்பு அளந்து அளந்து வைக்கிற மாதிரி இருக்கு. ஆ வைங்க வைங்க. ஆந்திரா சாப்பாடு சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆகுது, சாப்பிடுவோம். சரி சாப்பிட்டு பார்ப்போம். ரொம்ப நாள் ரொம்ப நாளாகுது ஆந்திரா சாப்பாடு சாப்பிட்டு. முதல்ல அந்த பப்பு ட்ரை பண்ணுவோம். ஐயோ எடுத்த உடனே பச்சை மிளகா. பப்பு நல்லா இருக்கு. ஆனால் எல்லாம் கொஞ்சமாக வைக்கிறாங்க.
ஓகே மக்களே, சாப்பிட்டு கண்டினியூ பண்ணுறேன். சாப்பிட்டு வண்டிக்கு வந்துட்டேன். இந்த பப்பு நல்லா இருந்தது, கொஞ்சம் அந்த காரமாக கொஞ்சம் இது வச்சாங்க, அதுவும் நல்லா தான் இருந்தது. என்ன ஒன்று சாம்பாரும் ரசமும் தான் ஆந்திராவில் சுத்தமாக நம்ம ஊர் மாரி வரமாட்டேங்குது. சரி பரவாயில்ல, இருந்ததை சாப்பிட்டு வந்தாச்சு. தயிர் ஊற்றி இங்கேயே கொஞ்ச நேரம் பிரேக் எடுப்போம் மக்களே. கிளம்பும் போது கண்டினியூ பண்ணுறேன். ஓகே கிளம்பலாம் மக்களே. இங்கேருந்து இன்னும் தேவாரப்பள்ளியிலேருந்து ஒரு பார்க்கிங் லொக்கேஷன் அனுப்பிச்சிருக்காங்க. அதாவது ஹார்பர் போகிற வழியில் அந்த இடத்துக்கு வந்து இன்னும் இரநூத்தி நாற்பத்தஞ்சு கிலோமீட்டர் இருக்கு. அப்படியே நேராக கொண்டு போய் அந்த பார்க்கிங்ல விடுறதான். காலையில வந்து சிஹெச் வருவாங்களாம். சரி வாங்க, இதுக்கப்புறம் அதாவது இந்த ரோடு வந்து Chennai டு கொல்கத்தா ஹைவே, அதை ஜாயின் பண்ணி போக போகிறோம். இதுக்கப்புறம் அப்படியே ஸ்ட்ரைட்டாக ஒரே ரோடு தான் மக்களே. இது அனகாப்பள்ளி வரைக்கும் ஒரே ரோடு தான். அதுக்கப்புறம் பிரிட்ஜுக்குள்ளே பூந்து ஊருக்குள்ளே போகணும், விசாகப்பட்டினம் சிட்டிக்குள்ளார. டைம் பார்த்தீங்கன்னா ஒம்போதரை மணி ஆகுது மக்களே. அப்படியே கிளம்பி போயிட்டுருக்கேன். ஏன் இவ்வளோ லேட்டாக எடுக்கிறேன்னா, ஒன்று வந்த டயர்டு, அதுலேயே கொஞ்சம் சாயந்தரம் எடுக்கலாம் தான் பிளான் பண்ணோம். அப்புறம் கடைசியில் சரி கொஞ்சம் லேட்டாகவே ஆகட்டும். ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கொஞ்சம் வயசாக்கு ஊருக்குள்ளார போயிட்டு அதுக்கப்புறம் தான் ஹார்பர் கட் பண்ணுற மாதிரி போனோம். சரி அது ஏகப்பட்ட சிக்னலு, எப்படியும் டிராஃபிக். ஏன்னா அது ப பதினோரு பன்னெண்டு மணிக்கு போனாலே அது டிராஃபிக்காக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். சரி கொஞ்சம் லேட்டாகவே போவோமே. இப்போ எப்படியும் இன்னும் ஒரு இரநூத்தி முப்பது கிலோமீட்டர் கிட்ட இருக்கும். அந்த இரநூத்தி முப்பது கிலோமீட்டர் ஓட்டுறதுக்கு ஒரு அஞ்சு ஆறு மணி நேரம் ஆகும்னு வச்சுக்கலாம். இந்த ஆறு மணி நேரம் கேப்புக்கு எப்படி பார்த்தாலும் ஒரு ரெண்டு மூணு அந்த மாதிரி நேரம் போகிற மாதிரி இருக்கும். அப்போ போனால் தான் நம்மளுக்கும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் கரெக்டாக உள்ளே போகிறதுக்கு. கேஸ் கிடையாது சுத்தமாக, கொஞ்சம் கேஸ் மட்டும் பிடிச்சிட்டு போயிடலாம். கடைங்களில் போயிட்டு இந்த கேஸ் தூக்கிட்டு போகிறேன். எவ்வளோன்னு கேட்டு பிடிச்சிட்டு போ. தண்ணி இருக்குது, அரை கேனு இருக்குது, அதனால் எதுவும் வாங்கலை. மல்லிகை பொருள் கூட இருக்குது, எதுவும் வாங்க வேண்டாம். ஓகே வேலை முடிஞ்சுது மக்களே.
ஒரு ரெண்டு கிலோ கேஸ் மட்டும் பிடிச்சிக்கிட்டேன். நூற்றி நாற்பது ரூபா ஒரு கிலோ, சாரி நூற்றி இருபது ரூபா ஒரு கிலோ, இரநூத்தி நாற்பது ரூபா ஆச்சு. அப்புறம் தண்ணி இருந்தது ஊற்றி விட்டுட்டு தண்ணியும் பிடிச்சிக்கிட்டேன். அரே பையா ஆஜா, அங்கே போனால் எப்படி இருக்கும்னா எதுன்னு தெரியல. மளிகை பொருளை எதுவும் வாங்கலை, ஏன்னா இருக்குது, அதை வச்சு சமாளிக்கலாம். ராஜமந்திரி இன்னொரு இருபது கிலோமீட்டர் வரும்னு நினைக்கிறேன். நான் டோல்கேட்டுக்கா லைன் நிற்குதா? முந்நூற்றி ஒம்பது ரூபாயா? இதில் ஒரு ஆத்து பாலம் வரும் மக்களே. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு நாலு கிலோமீட்டருக்கு மேலே இருக்கும் அந்த ஆத்து பாலம். விசாகப்பட்டினம் இரநூறு கிலோமீட்டர். ஆத்து பாலம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இருபத்தி ஒன்று ரெண்டு எவ்வளோ தூரம் வருதுன்னு பார்ப்போமா? இப்போ கணக்கு பண்ணுவோம் அந்த ஆத்து பாலம் எத்தனை கிலோமீட்டர் வருதுன்னு. இருபத்தி ரெண்டு ரெண்டு ஒரு கிலோமீட்டர் வந்துச்சு. நான் ஆற்றுல ரெண்டு ஓரத்துல தான் தண்ணி போகுதுன்னு நினைக்கிறேன். ரெண்டு கிலோமீட்டர் வரப்போகுது. ரெண்டு கிலோமீட்டர் ஆயிடுச்சு. இருபத்தி மூணு ரெண்டு.
இது வரைக்கும் ரெண்டரை கிலோமீட்டர் வந்துச்சு, இன்னும் போய்கிட்டே தான் இருக்கு. மூணு கிலோ மூணு கிலோமீட்டர் ஆக போகுது. மூணு கிலோமீட்டரு இருபத்தி நாலு ரெண்டு. நாலு கிலோமீட்டர் ஆக போகுது மக்களே. நாலு கிலோமீட்டர் ஆயிடுச்சு. இருபத்தி அஞ்சு ரெண்டு. பாலம் முடிவுக்கு வந்து விட்டது. கிட்டத்தட்ட நாலு கிலோமீட்டர் ஒரு இரநூறு மீட்டர் வரும். ஆமாம், இரநூறு மீட்டர் தான். எவ்வளோ லென்த்தான பாலம் பாருங்க. ராஜமந்திரி ஊருக்கு முன்னாடி இருக்கு. கத்தனா நிப்பாட்டில் வேற வழிநடுக்க நின்று வசூல் பண்ணிட்டு போனா என்னதான் பண்றது? வேற வண்டி வேற லைனா வருதா, என்ன பண்ண போறான்னு தெரியல. ஏய் ஓப்பன் ஆவா அந்த மாதிரி நேரத்துல இதெல்லாம் ஓப்பன் ஆகாது. எங்கன்னா அங்க ஆர்டிஓ நின்று கிடக்குறான். டப்புன்னு வந்த உடனே டோல்கேட் ஓப்பன் ஆகி அந்தாண்ட ஓடி இல்லான்னு பாக்குறேன். டைம் நைட்டு பதினொன்றரை மணி ஆகுது. நேரத்துலயும் வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் நிக்கிற மாதிரி நின்று வசூல் பண்ண ஆரம்பிச்சுன்னு. எனக்கு பின்னாடி வந்த வண்டி எல்லாம் என்ன முன்னாடி சைடு போட்டு போயிடுச்சு. ஆனா நான் இன்னும் ஏறிட்டு இருக்கேன் இந்த மேட்டை. இந்த மாதிரி மேடு இல்லை ஏன்னா ஒரு வண்டியை ஓவர்டேக் பண்ணோம் அந்த மாதிரி சமயத்தில் தான் கடுப்பேத்தும். இன்னொரு மேடு வேற வருது.
Visakhapatnam இருபத்தஞ்சு kilometre.
In three hundred meters, use any lane to take the exit toward Chennai, Kolkata Highway.
இந்த பார்க்கிங்க்கு லொக்கேஷன் போட்டு வச்சிருக்கேன். நேராக போனால் புவனேஸ்வர் அப்படி போயிடும்.
Continue on Chennai, Kolkata Highway for twenty kilometers.
நேராக பிரிட்ஜுக்கு மேலே போனால் புவனேஸ்வர் ஊருக்கு போவோம். கல்கட்டா அந்த ஹைவே ஸ்ட்ரைட்டாக நம்ம வைசாக் ஊருக்குள்ளே போகணும். அதனால் இதில் சுற்றி ஒரு வட்டம் போட்டு மறுபடியும் இன்னொரு வட்டம் போட்டு கீழே இறங்கி நேராக போகணும். இந்த மேம்பாலத்தில் இங்கே பாருங்க, எல்லாம் எப்படி எப்படி வர்றதை பாருங்க. நான் அப்போ வரும்போது இந்த மேம்பாலம்லாம் இல்லை மக்களே. அப்படியே நேராக வரும் ரோடு, நேராக வந்து அப்படியே கீழே இறங்கி லெஃப்ட்னா லெஃப்ட்டு, ரைட்னா ரைட்டு திரும்பி போவோம். அந்த மாதிரி தான் இருந்தது. தான் பாலம்லாம் கட்டியிருக்காங்க. இதெல்லாம் மெதுவாக தான் வரணும். ஏன்னா ஃபுல்லாக டேர்னிங்லேயே வந்து ஜாயிண்ட் ஆகுதா. வேகமாக வந்தோன்னா வண்டி மடியும். வைசாக் சிட்டிக்குள்ளார போயிட்டு இருக்க மக்களே, விசாகப்பட்டினம் ஊருக்குள்ளார. இதுலயே ரோடு எவ்வளோ பொக்க பொக்கையா பள்ளம் பள்ளமா வேற இருக்கு. ஐயோ, ஏதோ ஒரு போல்டு மேலே ஏத்திட்டேனே. ஆஹா, காலையில தான் ஒரு போல்டு பட்டு படாத பாடுபட்டேன். இந்த போல்டு மேலே வேற ஏத்தி விட்டேன். இங்க எங்கேயும் ஓரம் கட்டி கூட நிப்பாட்ட முடியாது. ரோடு இந்த மாதிரி இருந்ததுன்னா எதனா வண்டியில இருந்து எதனா புட்டுன்னு கீழே விழ வேண்டியதுதான். ஆந்திராவோட எட்டு தானே வைசாக்கு. அதுலயே ரோடு சிட்டிக்குள்ளாரே ரோடு எந்த மாதிரி வச்சுக்கிறாங்க பாரு. இன்னையோட மூணாவது நைட் ஆகுது மக்களே தூங்கி. பகல்ல தான் ரெஸ்ட் எடுத்தனே தவிர நைட்டு தூக்கமே இல்லை மூணு நாளா.
சிட்டிக்குள்ளார வந்து வடக்கு நண்பர் ஒருத்தர் தொல்லை கொடுத்துட்டாரு மக்களே. வண்டி breakdown ஆயிடுச்சான், யூட்டர்ன் போட்டு போக போறோம். ஓ வண்டி நெய் மக்களே, வண்டி பாருங்க எல்லாம் ஆப்போசிட்ல நிக்குது.
नहीं नहीं है, ये नहीं खड़ा ये।
ए मैं गाड़ी पर।
अरे ना यार, तू अपनी है।
நம்ம வண்டி எல்லாம் ஆப்போசிட்ல நிக்குது. யூட்டர்ன் போட்டு போயிட்டு இருக்கோம். இதோ இருக்கு பாருங்க வண்டி, அப்படியே உள்ள ஓரங்கட்டி பாட்டுமா.
ஆ நீ லெஃப்ட்ல விட்டுரு.
சப்பா அங்கே ஒரு மூணு பேரும் வண்டியில் ஏறி வந்த மக்களே, என் வண்டியில எடுத்துன்னு வந்துட்டோம். போய் பார்ப்போம் என்ன ப்ராப்ளம் நோண்டி பார்ப்போம். ए पंप में वायर कट करेगा देखो, ये, ये किधर देखो वायर में
ये ये
कहाँ पे लगा था?
ये तो यार इसमें समझ में नहीं आ रहा है।
ये वायर என்ன விட்டுருக்கான்னு பார்க்கணும். ஸ்டார்ட் ஸ்டார்ட் கரோ.
स्टार्ट करो पहले, ठीक है।
என்னடா பண்றான்?
என்ன பண்றான்னு ஒன்றும் புரிய மாட்டேங்குது.
எடுத்துட்டானப்பா.
வண்டி ஸ்டார்ட் பண்ணி அனுப்பிச்சி விட்டாச்சு. அங்கேருந்து யூட்டர்னை போட்டு மறுபடியும் ஒரு வடக்கு நண்பரும் இதோ இவரும் மூணு பேரும் வண்டி என் வண்டியில் வந்து அந்த வண்டியை அனுப்பிச்சி விட்டோம் மக்களே. என்ன ப்ராப்ளம் பார்த்தோன்னா பம்பில் கரண்ட்டு போகிறதுக்காக ஒரு ஒயர் வரும், அந்த கனெக்டர் பிடிங்கி இருந்தது. அதான் செல்ஃப் ஓடுதான்னு கேட்டால் செல்ஃப் மட்டும் சுற்றுது, வண்டி ஸ்டார்ட் ஆகலாண்ணா. அப்போ அதுதான் சொல்லிட்டு உள்ளே குஞ்சு கிஞ்சி பார்த்துன்னு வண்டி எப்படியோ போட்டு விட்டாச்சு. ஸோ டைம் நாலு மணி ஆகுது மக்களே. நேரம் போட்டு இப்படி பண்ணுறாங்களே வடக்கு நண்பர்களே. பின்னாடி தான் வராங்க எல்லாம், வாங்க வாங்க. இதுதான் போர்ட்டுக்கு போகிற ரோடு.
இதுலலாம் ஹார்பரில் எப்படி என்ன ஏதுன்னு தெரியல. அன்னைக்கு ஒரு டைம் தான் வந்தேன், ஃபர்ஸ்ட் டைமா. அது அங்கே சிஹெச்சே கொஞ்சம் கூட வந்து கூப்பிட்டு போயிட்டாங்க. ஆனால் அதுக்கப்புறம் கொஞ்சம் மறந்து போச்சு. சரி பார்க்கிங்கில் போய் வெயிட் பண்ண சொல்லியிருக்காங்க, வா காலைல வரேன்னு. பார்க்கிங் வரைக்கும் போய் வெயிட் பண்ணுவோம். இதுதான் பார்க்கிங்கா, Visakhapatnam port authority truck parking. Token வாங்கியாச்சு, அப்படியே போய் உள்ள படிக்க வேண்டியதுதான். பார்க்கிங்கே ஃபுல்லாக இருக்கா? எந்த சைடு இடம் இருக்குன்னே தெரியலையே. பார்க்கிங்ல கொண்டு வந்து சேர்த்தாச்சு மக்களே. கொடுத்த வேலையை சிறப்பாக செஞ்சாச்சு. ரொம்ப டயர்டாக இருக்கு, இங்கே ரெஸ்ட் எடுத்துட்டு கிளம்பும் போது கண்டினியூ பண்ணுறேன். இந்த வீடியோவை நான் இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.